வணக்கம். கால்களில் பித்த வெடிப்பு வந்துவிட்டால் கால் சொரசொரப்பாகவும் அழகை இழந்தும் காணப்படும். இது ஆண் பெண் இரு பாலருக்கும் இருக்கும் தொல்லை. பித்த வெடிப்பிலிருந்து பாதங்களை காத்து அழகை பேண ஐந்து சூப்பர் டிப்ஸ். ஒன்று, தலை குளிக்கும் நாட்களில் உங்கள் பாதம் நன்றாக நீரில் ஊறியிருக்கும். இந்த நாட்களில் குளித்து முடித்தவுடன் மருந்து கடைகளில் விற்கும் பியூமிக்ஸ் கல்லை கொண்டு வெடிப்பின் மீது தேய்த்தால் இறந்த செல்கள் உதிர்ந்துவிடும். வெடிப்பின் உள்ளே இருக்கும் மண், தூள், அழுக்கு, தூசு இவையும் வெளியேறும். இரண்டு, ஆரஞ்சு தோலை வெடிப்பின் மீது தேய்த்து பத்து நிமிடம் ஊறவிட்டு கழுவி வந்தால் பித்த வெடிப்பு சரியாகும். மூன்று, எலுமிச்சம்பழ ஜூஸ், தேங்காய் எண்ணெய் இவை இரண்டையும் ஒன்றாக கலந்து வெடிப்பு உள்ள இடங்களில் தடவ வேண்டும். அப்படியே இரவு முழுவதும் விட்டு காலை சோப்பு நீரால் கழுவ வேண்டும். நான்கு, பேக்கிங் சோடா மற்றும் தேன் இரண்டையும் பேஸ்டாக்கி வெடிப்பின் மீது நல்ல திக்கான கலவையாக பூசி அப்படியே இரண்டு மணி நேரம் விட்டு பின் பியூமிக்ஸ் கல்லை பயன்படுத்தி வெடிப்பை தேய்த்து கழுவ வேண்டும். ஐந்து, பாதங்களை நன்றாக அரை மணி நேரம் சோப்பு நீரில் ஊறவிட்டு பின் வெடிப்பு இருக்கும் இடத்தில் சுத்தமாக தேய்த்து கழுவ வேண்டும். ஈரத்தை நன்றாக துடைத்துவிட்டு மஞ்சள் தூளை தேங்காய் எண்ணெயில் பேஸ்டாக குழைத்து வெடிப்பு உள்ள இடத்தில் போட்டு இரவு முழுவதும் விட்டுவிடுங்கள். இதனால் இன்ஃபெக்ஷன்ஸ் குறையும், வெடிப்பின் வலி குறையும், பித்த வெடிப்பும் மறையும். இன்னும் நிறைய அழகு ஆரோக்கிய தகவல்கள் காத்திருக்கிறது. இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.